அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது மகா பெரியவா சொன்னது யூடியூப் சேனல். பதினொன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆனி மாதத்தின் இருபத்தி ஏழாம் நாள் வியாழக்கிழமை பிற்பகல் ஒரு மணி நாற்பத்தி ஆறு நிமிடத்தில் இருந்து பன்னிரண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆனி மாதத்தின் இருபத்தி எட்டாம் நாள் வெள்ளிக்கிழமை மாலை நான்கு மணி இருபது நிமிடம் வரைக்கும் உத்திரம் நட்சத்திரம் இருக்கு. இந்த நாள் இந்த நேரம் ஆனி உத்திரம்னு அழைக்கப்படுது. இந்த நாள்ல உங்க குடும்பம் சந்தோஷமா இருக்கிறதுக்கு, கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை ஏற்படுவதற்கு, உங்கள் பண பிரச்சனைகள் தீர்வதற்கு இந்த ஒரு மந்திரத்தை மூன்று முறை மூன்று வேளை, அதாவது மொத்தத்துல நீங்க ஒன்பது முறை சொல்லணும். இந்த மந்திரத்தை இந்த ஆடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் டைப் பண்ணியிருக்கேன். இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேலையும் தெரியும். இந்த மந்திரத்தை உங்க கைகள்ல ஒரு டம்ளர் பால் வச்சுட்டு சொல்லணும். சொல்லி முடிச்சுட்டு அந்த பாலை நீங்க பைரவருக்கு வந்து, அதாவது உங்க வீட்டு பக்கத்துல நாய் இருந்ததுன்னா நாய்க்கு கொண்டு போய் ஊத்திடலாம். இல்ல அப்படின்னா துளசி செடி அல்லது வேப்ப மரம், இத மாதிரி மரங்கள் செடிகள் இருந்தா அங்க கொண்டு போய் ஊத்திடலாம். இப்ப இந்த மந்திரத்தை சொல்லும் முறை பார்க்கலாம். பாலை கையில வச்சுட்டு சொல்லணும். மறுபடியும் சொல்றேன், நீங்க பாலை கையில வச்சுட்டு சொல்றதுனால சிவனுக்கு அபிஷேகம் செய்த பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதே போல இந்த நாள்ல தவறாம சிவாலயத்துக்கு போய் சிவபெருமானுக்கு உங்களால முடிந்த அபிஷேக பொருட்களை கண்டிப்பா வாங்கி கொடுங்க. உங்க வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகும், தொழில்ல நல்ல முன்னேற்றம் உண்டாகும். கிருபா சமுத்திர சுமூகம் திரிநேத்திரம் சட்டாதரம் பார்வதி வாமபாகம் சதாசிவம் ருக்மனந்த ரூபம் சிதம்பரேசம் கிருத்தி பவயாமி. இந்த மந்திரத்தை மூன்று முறை மூன்று முறை மூன்று, அதாவது காலையில மதியம் இரவு, அல்லது காலை மாலை இரவு, அல்லது முத நாள்ல இருந்தே வியாழக்கிழமையில இருந்தே இருக்கு இல்லையா, இரவு வெள்ளிக்கிழமை காலையில வெள்ளிக்கிழமை மத்தியானம், இத மாதிரி எப்பனாலும் நீங்க பிரிச்சுக்கோங்க. நிறைய தடவை கூட சொல்லலாம். ஒரு குறைந்தபட்சம் நான் சொல்லியிருக்கேன் மூணு வேளை மூணு முறை சொல்லுங்க, நான் குறைந்தபட்சம் சொல்லியிருக்கேன். அதிகபட்சம் உங்களால எத்தனை முறை ஜெபிக்க முடியுமோ இந்த ஒரு மந்திரத்தை நீங்க ஜெபிச்சீங்க அப்படின்னா நடராஜருடைய பரிபூரணமான அருள் உங்களுக்கு கிடைக்கும். உங்க குடும்பத்துல சந்தோஷம் உண்டாகும். பதினாறு வகை செல்வங்களும் உங்களுக்கு கிடைக்கும். பதிவை முடிப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. ஆடி அமாவாசை வரப்போது. ஆடி அமாவாசை நாள்ல நீங்க ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தினம்தோறுமே நமது சேனல் சார்பாக உணவளிக்கும் பணியை செய்துட்டு இருக்கிறோம். தினமும் ஒருவருக்கு மட்டுமாவது உணவளிக்க முன்வாருங்கள். குறிப்பா அமாவாசையில நீங்க வந்து உணவளிக்கணும் அப்படின்னா முன்பதிவு பண்ணிக்கோங்க. Nine three double four six nine two zero four two இதுதான் வாட்ஸ்அப் நம்பர். இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க, தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய் ஜெய்சங்கர மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.